தோட்டத்தை கொடுத்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முகங்கள் எல்லாம் மாறினது. அவர்கள் வயதா வயதாகி போன கிழவனை போன்று ஆனவர்கள் வயது வாலிபனை போன்று மாறினார்கள். வாலிபனாக மாறிப்போனார்கள். ஒரு நாள் குளித்து விட்டு அவர்கள் தோட்டத்திற்கு வந்தார்கள். வருகின்ற நேரத்திலே தங்க தோட்டத்திலே தங்க வெட்டுக்கிளி ஒன்று பறந்து வந்து விழுந்தது. உடனே அந்த வெட்டுக்கிளியை பிடிப்பதற்காக வேண்டி வேகமாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓடிப்போய் அந்த தங்க வெட்டுக்கிளியை பிடித்தார்கள். பிடித்த உடனே அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து கேட்டான், யா அய்யூப் அபலம் அகனை துக்க அன்ஹாதா, உன்னை நான் செல்வந்தனாக ஆக்கவில்லையா? உனக்கு தோட்டத்தையே தங்கமாக தந்திருக்கிறேனே, உனக்கு ஒரு வெட்டுக்கிளி தேவையா? வெட்டுக்கிளி உனக்கு தேவையா? அதை விடவும் தோட்டத்தை நான் தங்கமாக தந்திருக்கிறேனே, உனக்கு வெட்டுக்கிளி தேவையா என்று அல்லாஹ் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்டான். அப்பொழுது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அடக்கமாக பதில் சொன்னார்கள், ரப்பே, நான் இப்பொழுது உன்னிடத்தில் தேவையை அதிகமாக இருக்குகிறேன். ரப்பே, உன்னுடைய இட உன்னிடத்திலே நான் தேவையாக இருக்குகிறேன், எனக்கு தேவை அதிகமாக இருக்கிறது என்று அல்லாஹுவிடத்திலே அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு செல்வங்களை எல்லாம் திருப்பி கொடுத்தான், குழந்தை செல்வங்களையும் திருப்பி கொடுத்தான், மனைவி மக்களை எல்லாம் திருப்பி கொடுத்தான் என்பதாக வரலாறு.